அன்பான தோழர்களுக்கு வணக்கம். ஒரு கிராமத்துல ஒரு பெரிய ஒரு பணக்காரர் ஒருத்தர் இருந்தாரு. அவருக்கு கையில சொந்தமா ஒரு மிக விலை உயர்ந்த, அதாவது கோடிக்கணக்கான பணங்கள் செலவு பண்ணி வாங்கின ஒரு மிகப்பெரிய கார் ஒன்று இருந்தது. அந்த கார் அவருக்கு வீட்டுக்கு முன்னாடி, அதாவது ஸ்ட்ரீட்ல ஓரமா நிறுத்தி போட்டிருந்தாரு. அந்த காருக்கு பக்கத்துல, அதாவது அந்த ஸ்ட்ரீட்ல நிறைய நாய்க்குட்டிகள் எல்லாம் சேட்டை பண்ணிக்கிட்டு விளையாடிக்கிட்டே இருந்தது. அதுல ஒரு நாய்க்குட்டி ஓடி வந்து அந்த விலை உயர்ந்த காருக்கு மேல என்ன பண்ணுது தெரியுமா? சிறுநீர் கழிக்குது, அதாவது அசிங்கம் பண்ணுது. இதை எல்லா மக்களும் வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஏன் ஏன் இந்த செல்வந்தர் இப்படி சிரிச்சுக்கிட்டே இருக்காரு? இவ்வளவு தூரம் இந்த நாய் அசிங்கம் பண்ண பிறகும் இவர் சிரிச்சுக்கிட்டே இருக்காரு, இவருக்கு ஏதோ மெண்டலா இருக்குமோ, ஒருவேளை இவர் லூசோ, இப்படி எல்லாம் அங்க பேச ஆரம்பிச்சாங்க. ஒரு சிலவங்க ஓடி போய் அந்த செல்வந்தர்கிட்ட கேட்டாங்க, ஐயா, கோடிக்கணக்கான செலவு பண்ணி நீங்க ஒரு கார் வாங்கி இருக்கிறீங்க, அதுல ஒரு நாய்க்குட்டி வந்து அசிங்கம் பண்ணுது, ஆன பிறகும் நீங்க சந்தோஷமா சிரிச்சுட்டே நிக்கிறீங்களே அப்படின்னு. உடனே தான் அந்த செல்வந்தர் சொன்னாரு, அந்த நாய்க்குட்டியோட அறிவு அவ்வளவுதான், இந்த காரோட மதிப்பு அந்த நாய்க்குட்டிக்கு தெரியாது, அதனால தான் நான் சிரிச்சுக்கிட்டே இருந்தேன் அப்படின்னு பதில் சொன்னாராம். இதே போலதான் நிறைய பேருக்கு நம்மளோட மதிப்பு தெரியாம நம்மளை ஏளனமா பேசுவாங்க, கிண்டல் அடிச்சு பேசுவாங்க, நம்மளோட பேரை வந்து புறந்தூற்றுவாங்க, நம்மளோட நற்பெயரை கெடுக்க பார்ப்பாங்க. என்னெல்லாம் செய்தாலும் நாம் அதை கண்டுக்கிடவே செய்யக்கூடாது. எல்லாவற்றையும் டேக் it ஈஸியா எடுத்து அப்படி சிரித்து கொண்டு வாழ்க்கையை நடத்த வேண்டியதுதான். ஏன்னா நம்ம யாரையும் நம்பி வாழலை, நம்ம உழைச்சாதான் நமக்கு சாப்பாடு. அதனால அடுத்தவங்க நம்மளை புறந்தூற்றினாலும் நம்மளோட மதிப்பை கெடுக்கிறதுக்கு நினைத்தாலும் எல்லாவற்றையும் அப்படி சிரித்து கொண்டு புன்னகையோட வாழ்க்கையை கடந்து செல்ல வேண்டியதுதான். நன்றி.